Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க ஒரு புது கார் எடுக்க போறீங்க அப்படின்னா அப்ப தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுமையா பார்த்துட்டு போங்கன்னு சொல்றேன். பார்க்காம போனீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான். ஏன்னா ஏன் அதை சொல்றேன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, பிரதர் நீங்க சொன்னதை வச்சு நான் லோன் எடுத்தேன். ஏன்னா ஊர்ல நிறைய பேர் நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க சேலம்ல. ஸோ கால் பண்ணி, மச்சான் நீ போட்ட வீடியோ பார்த்தேன், அதுக்கப்புறமேட்டு தான் நான் காரே எடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறையா காம்ப்ளிமெண்ட்ரிலாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படி அவங்க இன்னொரு விஷயம் முக்கியமாக சொன்னது என்னன்னா, நான் சூஸ் பண்ணியிருந்த வண்டி வேற, என் கூட இன்னொருத்தனும் சூஸ் பண்ணியிருந்தான், நம்ம ஃப்ரெண்டு தான், அவனும் சூஸ் பண்ணியிருந்தான். அப்போ என்னாச்சுன்னா அதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நான் தப்பிச்சிட்டேன் மச்சி, நீ சொன்னதை வச்சு தப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னான். ஸோ நான் இதில் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது தெரியுது. அதை தான் பகிர்ந்துக்கிறேன். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால தான் அந்த மேஜிக் அப்படின்றது நடக்குது. சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? அதாவது என்ன பஞ்சாயத்துனா கேமரா ஓப்பன் பண்ணா அப்படின்ற மாதிரி, இப்போ ஒரு கார் எடுக்க போறாங்க அப்படின்னா முதல்ல எப்படி தெரியுமா முடிவு பண்றாங்க கார் எடுக்கிறது? அவங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது கார் வச்சிருக்கிறாங்களா, அந்த காரை விட பெருசா இருக்கணும் அல்லது அதே காருக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்றாங்க. அண்ட் அதே போல டீசலா பெட்ரோலா வண்டி வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க எடுத்ததை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கணும்னு முடிவு பண்றாங்க. ஸோ காரை பொறுத்த வரைக்கும் கார் வச்சிருந்தாலே கெத்து தான். நீங்க அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. கார் இல்லாதவங்களும் கெத்து தான், காருன்னு ஏதாவது நம்மள்ட்ட இருந்தாலே கெத்து தான். அதை இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஏய் என் கார் பத்தி ஹைட்டா இருக்கு, உன் கார் சின்னதா இருக்கு, சின்ன பசங்களாம் விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் சொல்றேன் நான். சரி, ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட். அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தோம், அதாவது அந்த காரை பத்தி எனக்கு வேணும், கார் வேணும், அதாவது கன்சல்டேஷன் மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி இந்த மாதிரி கார் வேணும், நான் எப்படி சூஸ் பண்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாரு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இப்படி தாங்க சூஸ் பண்ணணும், ஒரு கார் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வழக்கம் போல மானே தேனே பொன்மானே, கார் உங்களுக்கு எதுக்கு தேவை, என்ன விஷயத்துக்காக தேவை அப்படின்றதெல்லாம் கேட்டோம். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு கம்பேரிசன் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இல்ல இவங்களுடைய வந்துட்டு சித்தப்பா பையன் இந்த மாதிரி கார் வச்சுட்டு இருக்கான், இவங்களுடைய சொந்தக்காரங்க இந்த கார் வச்சுட்டு இருக்காங்க, இவங்களுடைய சொந்தக்காரங்க இந்த கார் வச்சுட்டு இருக்காங்க, அதனால இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குன்னாங்க. எனக்கு வந்து டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு, கார் உங்களுக்கு எடுக்கிறீங்களா இல்லை சொந்தக்காரங்களுக்கு எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். சொந்தக்காரங்களுக்காக எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, இல்லைங்க, ஓப்பனா சொல்ல போனா எல்லாரும் கார் வச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இது மாதிரி நானும் கார் வைக்கணுமா இல்லையா அப்படின்னாங்க. நீங்க யோசிக்கிறது கரெக்டு தான், மற்றவங்க முன்னாடி நம்ம கெத்தா இருக்கணும்னு நினைக்கிறது கரெக்டு தான், அது சொந்தக்காரங்க முன்னாடி கெத்தா இருக்கணுன்றது கரெக்டு தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, கார் எடுக்க பொழுது அது சின்ன பொருள் கிடையாது, அது பெரிய பொருள். நீங்க வந்துட்டு பல்க் அமௌண்ட்டை கொடுத்தாலும் அல்லது நீங்க இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணாலும், ஸோ இந்த காரை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பராமரிப்பு அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கார் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருக்கிறோம். ஒரு கார் ஜஸ்ட் லைக் that petrol அடிச்சிட்டோம், நம்ம வந்து டீசல் அடிச்சிட்டோம் வண்டி ஓட்டிட்டு இருக்க முடியாது, இல்லை கேஸ் ஃபில் பண்ணிட்டோம்லாம் வண்டி ஓட்ட முடியாது.
அந்த காரை நம்ம முறையாக பராமரிக்கணும், அதுக்கான செலவை பார்க்கணும், அதுக்கான எக்ஸ்பென்ஸை நம்ம பார்க்கணும். இப்போ நான் அவர் சொன்ன கார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாடா பஞ்ச், அது இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு. பட் அவர் எடுக்கக்கூடிய வந்துட்டு ப்ராப்பர், அதாவது எதுக்காக அந்த காரை எடுக்கிறாருன்னா அவருடைய பிஸ்னஸ்க்காக வெளியில போகிறதுக்கு. ஸோ வேலை செய்கிற பசங்கள்லாம் கூட்டிக்கிட்டு ஸோ சில திங்ஸ் எல்லாம் காரில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கேட்குறாரு. அப்போது பியூர் ஒயிட்ல இருக்கக்கூடிய காரை நீங்கள் ஏதாவது பொருளை தூக்கிட்டு வந்துச்சா சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் இருந்தாலும் அங்கங்கே வந்து பெருக்கல் குறி பெருக்கல் குறி பெருக்கல் குறி வந்து போட்டு வச்சிருக்கோம். அப்போ என்ன ஆகும், காரு எவ்வளோ லக்ஸரியாக இருந்தாலும் நீங்கள் பராமரிக்காததுனால அந்த கார் பார்த்தீங்கன்னா மொக்கையாக தெரியும். ஸோ சொன்னேன் நான் சொன்ன உடனே அவர் வந்துட்டு இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், பட் இருந்தாலும் யோசிக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ தான் நான் சொன்னேன், இல்லை பிரதர் அது வேணாம், நான் வேணான்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. ஸோ உங்களுடைய விருப்பம் தான் அது. பட் என்னுடைய சஜஷன் அப்படி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஒரு கார் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து இயர்லி மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகம். ஏன்னா அந்த காருக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகம். அது வந்து எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸ் ஓது, அது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து அதிகம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ நீங்கள் அதுக்குள்ள போறீங்கன்னா மாதம் இஎம்ஐயும் அதிகம். நீங்கள் என்ன பெரிய அமௌண்ட்லாம் வச்சிருக்கல, கம்மியான அமௌண்ட் தான் வச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அதுவும் அதிகம். அப்போ கண்டிப்பாக இவங்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்துட்டு ஸ்டக் ஆகிடாதீங்க. பின்னாடி போய் பார்த்தா தான் தெரியும். மைலேஜுக்காக நான் டீசல் கார் எடுக்கிறேன்றாரு. ஸோ மைலேஜ்க்காக மட்டும் எடுக்கிறீங்கன்னா எவ்வளவோ கார் மைலேஜில் வந்து சூப்பராக கெத்தாக இருக்குது, கார் பார்க்கவும் லுக்காக இருக்குது. ஏன் நீங்கள் வந்துட்டு டொயோட்டா போகலாம், நீங்கள் மாருதி போகலாம், இந்த மாதிரி. அவர் சேஃப்டின்னு சொல்லியிருந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், அது நம்ம குறைய சொல்ல முடியாது. நீங்கள் போங்க, மகேந்திராவும் சேஃப்டி தான், இதுக்கு போயிடுங்க, அதாவது வந்துட்டு நமக்கு டாட்டா போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வேற டாட்டாவை பற்றி பேசினாதான் நீ ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தர் வந்துட்டு டாட்டா காருக்கான டாட்டா டியாகோக்கான ரிவ்யூ கொடுத்துருந்தேன். ரிவ்யூனா ரிவ்யூ கிடையாதுங்க, அந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா நான் ஃபினான்ஷியல் அந்த லைன்ல இருக்கிறதுனால என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இது போல வந்துட்டு அந்த ஒரு Down Payment எப்படி கட்டணும், கார் இஎம்ஐ எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏங்க அவன் சர்வீஸே சரியில்லை, நீங்க எப்படி அந்த காரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவர் விட்டா இருக்கிற ஷோரூம்ல போய் மூட சொல்லிடுவாரு போல. அப்படி கிடையாது, ஒரு இடத்துல சர்வீஸ் சரியில்லைன்னா மற்ற இடத்துல நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ எங்க ரிலேட்டிவ் அந்த கார் வச்சுட்டு இருக்காங்க, அந்த பிரச்சனை இருக்குதான், அந்த இஷ்யூ இருக்குதான். அந்த ஒரு மற்ற கார் சர்வீஸ் சென்டரை கம்பேர் பண்ணும்பொழுது அதுல கொஞ்சம் போடா போடா அப்படின்ற மாதிரி இருக்குதா. பட் இருந்தாலும் எல்லாமே ஒரே மாதிரி அப்படின்றது கிடையாது. நம்ம அது கிடையாது, அந்த பிராண்டு இருக்கிறதுனால நம்ம வந்து வீடியோ போட்டோம், அவ்வளவுதான். ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த காரை எடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் வீடியோ போடுறதுனால யாரும் அந்த காரை போய் எடுக்க போறது கிடையாது. அவங்களுடைய டவுட் இருக்கு, அந்த டவுட்டை அதில் கிளியர் பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான். சரி, ஓகே. அதாவது ஒரு கார் எடுக்க போறோம் அப்படின்னா அப்போ முதல்ல அந்த கார் நமக்கு எதுக்கு தேவை அப்படின்றத பார்க்கணும். அந்த கார் நமக்கு என்ன பர்பஸ்க்காக, நம்ம ஆஃபீஸ் யூஸ்க்காக வாங்குறோமா, இல்லை வீட்டு யூஸ்க்காக வாங்குறோமா, இல்லை வந்து சும்மா கிடப்பில் போட்டு ஊருக்கு எப்பயாவது எடுத்துட்டு போக போறோமா அப்படின்ற மாதிரி அந்த பர்பஸை வந்துட்டு கம்பேர் பண்ணி தான் வாங்கணும்.
ஆனால் சொந்தக்காரங்களை கம்பேர் பண்ணி அவங்கள கம்பேர் பண்ணிலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது கடைசீட்டில் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனதுக்கப்புறம் தேவையில்லாமல் அவன் எடுத்தான்றதுக்காக நான் எடுத்தேன், இன்னைக்கு பெரிய தலைவலியில வந்து மாட்டிக்கிட்டேன், போட்டு தலைவலி போட்டு பிக்குது மண்டே அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு ஆயிடும். அதுக்காக தான் சொல்றேன், ஒரு காரை சூஸ் பண்ணோம்னா முதல்ல அந்த கார் எதுக்காக, மைலேஜ் வரணுமா, ஏன் மைலேஜை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா, ஏன் இப்போ இப்போ வந்துட்டு ஃப்ரான்ஸு அப்புறமேட்டுக்கு கிராண்ட் விட்டாரா இந்த மாதிரி காரு மாருதிலே இன்னும் நிறையா கார்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. எஸ்யூவி டைப்ல இருக்கிற கார்ஸ் எல்லாம் கொஞ்சம் பில்டு குவாலிட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட நமக்கு வந்துட்டு ஃப்ரான்ஸுக்கு செக் பண்ணி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டாரோ என்னமோ ஃபோர் பாயிண்ட் ஃபைவோ ஃபோர் ஸ்டாரோ என்னமோ கொடுத்துருந்தாங்க. ஸோ சேஃப்டியில் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் நிறையா இது சொல்கிறாங்க, பட் அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் பில்டு குவாலிட்டி பார்க்கும்போது முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்குல்ல, அது சொல்கிறேன் நான். அந்த மாதிரி நான் அடிக்கடி சொல்லிட்டேன், எனக்கு வந்து இந்த சேஃப்டி இதுலலாம் வந்துட்டு எந்த வித நம்பிக்கையும் கிடையாது. அது என்னன்னா, ஏன் போய் இடிச்சதுக்கு அப்புறம் நம்மளை பாதுகாக்கணும், இடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம தெளிவா இருந்துட்டு போயிடலாம்ல, கவனத்தை விட்டுறலாம்ல. கவனத்தை வண்டி ஓட்டுறோம்னா வண்டி ஓட்டுறதுல மட்டும் கவனம் வச்சுக்கலாம்ல. ஸோ அப்படி நம்ம கவனமா இருந்தாலும் ஆப்போசிட்ல வர்றவங்க தப்பு பண்ணாலும் நம்மளால வந்துட்டு அந்த ஒரு ஆக்சிடென்ட்டோ அந்த ஒரு விபத்துல இருந்து நம்மளால வந்து தவிர்த்திட முடியும். நம்ம இந்தாண்ட வளைச்சி எடுத்துட்டு போயிடுவோம், அந்தாண்ட வளைச்சி எடுத்துட்டு போயிடுவோம். ஸோ நம்மளால பண்ணிக்க முடியும். அதுதான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ எல்லாரையும் நான் அதை சொல்லலை, என்னுடைய ஒப்பீனியன் அதுதான். ஓகே, அதாவது இப்படிதான் நம்ம ஒரு கார் அப்படின்றத சூஸ் பண்ணுமோ தவிர மற்றபடி ரிலேட்டிவ் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணக்கூடாது. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனோம்னா வச்சுக்கோங்களேன், அதாவது வந்துட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்காக எடுக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல அடிப்படிக்கான கார் அப்படின்றது வந்துட்டு தேவை. இப்போ அடிப்படிக்கான கார்னா வந்துட்டு பிஸ்னஸ்க்கு என்ன நீங்கள் பொருள் எடுத்துகிட்டு போறீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவர் நீங்கள் கடை வச்சிருக்கிறாரு, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்துட்டு நார்மலாக நம்ம வந்துட்டு மாருதி ஓம்னி இந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் வந்துட்டு அவர் வாங்கியிருக்காரு. இல்லைன்னா வந்துட்டு இந்த கார் வாங்கலாம், ஆல்டோ வாங்கலாம். உங்களுக்கு வந்து ஆல்டோவும் இல்லைன்னா நீங்கள் ஷிஃப்ட் மாதிரி கூட வாங்கிக்கலாம். அது நல்லா வந்துட்டு எல்லா பர்பஸ்க்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அடிப்படிக்கும் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்துட்டு நார்மலாக இதுக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டொயோட்டா போகலாம். டொயோட்டாவில் வந்துட்டு கிளான்ஸா, ஸோ இந்த மாதிரி நிறைய கார்ஸ் அப்படின்றது இருக்குது. பலினோ, கிளான்ஸா, அப்புறம் விட நீங்கள் மாருதி இதுலேயே டாட்டாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கம்மி ரேட்டில் டியாகோ இந்த மாதிரிலாம் கார்ஸ் எல்லாம் நிறையாவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்டுக்குலாம் நீங்கள் போகலாம். நீங்கள் மைலேஜ் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ்க்காக பண்ணுறீங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த பிஸ்னஸ் லாங் ட்ரிப்பாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் வந்துட்டு மகேந்திராவில் பெரிய கார் வந்துட்டு போகலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக கார் வேணும் அப்படின்றது உங்களால் கெஸ் பண்ண முடியலனா நீங்கள் என்ன பர்பஸ்க்கு எடுக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா ஸோ எனக்கு தெரிஞ்ச சஜஷன் அப்படின்றத உங்களுக்காக கொடுப்பேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஃபினான்ஷியல் ஃபீல்டில் இருக்கிறேன், நிறைய பேர் லோன் கட்டாம அவங்களுக்காக லோன் எடுத்துட்டு இவங்களுக்காக லோன் எடுத்துட்டு ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய அனுபவத்தை வச்சுதான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றது. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.